ஜனவரி மாதம் பொங்கல் கழித்து ராகு கேது வீடியோக்கள் லைனாக வரும். அது வரைக்கும் கொஞ்சம் காலம் தாமதம் ஆகும், சற்று மன்னிக்கவும். ரெண்டாவது, மக்களாகிய உங்கள் அனைவர்கிட்டையும் என்னுடைய ஃபேன் ஃபாலோவர்கிட்டையும் நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். கேட்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்க ஒரு விஷயம். ஒரு ஜோதிடராக, ஒரு வாஸ்து நிபுணராக மக்களாகிய நீங்கள் என்னிடத்தில் என்ன எதிர்பார்க்குறீங்க? எது உங்களை சுற்றி நடந்தாலும் அதை இறைவன் செயலாகவே கொண்டு நிதானமாக செல்லுங்கள். மாபெரும் வெற்றியை நீங்கள் காண்பாய். மாபெரும் சபையிலே நீ நடந்தால் மாலைகள் விழ வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அதனால் அனைவருக்கும் வெற்றி அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க என்ற ஒரு விஷயத்தை எனக்கு தகவல் சொல்லுங்க. அனைவரும் உங்களுடைய தேவைகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன, நீங்கள் என்ன இந்த உலகத்திற்கு சார் நீங்கள் இதை பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் சார். சார் எனக்கு இது தேவை சார். சார் எனக்கு மட்டும் இல்லை சார், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் சார். இப்படின்னு உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை பதிவிடுங்கள். அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் இந்த கமெண்ட்ல வந்து எங்க இன்னைக்கு ஆஃபீஸில் கூப்பிட்டு ஸ்டாப் சொன்னார் சார். கமெண்ட்ல வந்து நிறைய பேர் வந்து இந்த ராகு கேதுக்கு இடையே உள்ள கிரகத்தை பற்றி பேசவே மாட்டீங்க சார், பேசுகிறேன்னு சொன்னீங்க அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்பில் இருக்கீங்க. இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்க. ஏன்னா ராகு கேதுக்கள் இடையே உள்ள கிரகத்தை பற்றி ஈஸியாக பேசினாலும் அந்த கிரகத்தை எப்படி கரெக்டாக கண்டுபிடிக்கிறதுன்னு நான் போர்டு வச்சு தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். எனக்கு கொஞ்சம் வெளியூர் பயணங்கள் வாஸ்து ரீதியாக அதிகமாக செல்வதனால் என்னால் பண்ண முடியல. நிச்சயமாக உங்களுக்கு கூடிய சீக்கிரம் ஜனவரி மாதம் நான் பண்ணிடுறேன், சரிங்களா? அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஜனவரி மாதம் பொங்கல் கழித்து ராகு கேது வீடியோக்கள் லைனாக வரும். அது வரைக்கும் கொஞ்சம் காலம் தாமதம் ஆகும், சற்று மன்னிக்கவும். ரெண்டாவது, மக்களாகிய உங்கள் அனைவர்கிட்டையும் என்னுடைய ஃபேன் ஃபாலோவர்கிட்டையும் நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். கேட்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்க ஒரு விஷயம். ஒரு ஜோதிடராக, ஒரு வாஸ்து நிபுணராக மக்களாகிய நீங்கள் என்னிடத்தில் என்ன எதிர்பார்க்குறீங்க? டெய்லி வீடியோ போடணும்னு எதிர்பார்க்குறீங்களா? இல்லை ராசி பலன் சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்களா? இல்லை ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? ஏதோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் எதிர்பார்ப்பு இருக்கும். சில பேருக்கு பார்க்கணும்னு இருக்கும், சில பேருக்கு பேசணும்னு இருக்கும், சில பேருக்கு ஜாதகம் பார்க்கணும்னு இருக்கும், சில பேருக்கு ஜோதி ரீதியான கேள்வி இருக்கும், சில பேருக்கு கோவில் ரீதியான கேள்வி இருக்கும், சில பேருக்கு வாழ்க்கை கர்மா ரீதியான கேள்வி இருக்கும். இப்படி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய தேவைகள் என்ன? ஏன்னா இதை நான் கேட்க கடமைப்பட்டுள்ளேன். உங்களுடைய ஒவ்வொருத்தருக்கும் உங்களிடத்திலிருந்து என்கிட்ட என்ன எதிர்பார்ப்பு, என்ன கேள்வி இருக்குது, என்ன தேவை இருக்குது, என்ன பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த உலகத்துக்கு எதனா ஒரு விஷயத்தை நான் செஞ்சுட்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். அதை நான் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். கூடிய விரைவில் நீங்கள் சொல்லுகின்ற கமெண்ட்ல வர கருத்துக்கள் அனைத்தையும் நாங்கள் செக் பண்ணி நாங்கள் ஒரு முடிவு செய்து எங்களுடைய குழுவுடன் ஆலோசனை செய்து அதை நான் மக்கள் பணியில் நிச்சயமாக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அதை நான் செய்வேன் என்று கூறி, உறுதியளிக்கிறேன். அதாவது ஏன் இதை நான் கேட்குறேன் அப்படின்னா, நம்ம ரொம்ப வருஷமா பேசிட்டு இருக்கோம் யூடியூப்ல. மக்கள் தேவை என்னன்னு வரைக்கும் மக்கள்கிட்ட கேட்க வெளியேன்ற ஒரு கேள்வி எனக்குள்ள வந்தது. இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வராங்கன்னா நம்மளே அவங்களுக்கு பரிமாறத்துக்கும் என்ன வேணும் கேட்டு கேட்டு நம்ம பரிமாறத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? உபசரிப்பு, விருந்தோம்பல். இப்போ உங்களுக்கு தேவைன்னு ஒன்று இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேருக்குலாம் வித்தியாச வித்தியாசமான டவுட்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் விளக்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கும் பொழுது இதை கேட்க வேண்டிய இடத்தில் நானும் இருக்கிறேன் என்பதை உணர்கிறேன். ஒரு விஷயம்தான், இந்த பிரபஞ்சம் நம்மை விட பெரியது. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம்தான் இறைவன். நீ செய்கின்ற விஷயத்தை நீயே தான் அனுபவிப்பாய். நீ கொடுக்கின்ற விஷயத்தை நீயே தான் பெறுவாய். நீ எதை தேடுகின்றாயோ அதுதான் உன்னையும் தேடுகிறது. நீ எதை நோக்கி பயணிக்கிறாயோ அது உன்னை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு நிறைய விஷயத்தை நான் சொல்லிக்கினே இருப்பேன். வாழ்க்கையில் நான் கடந்து வந்த பாதை சாதாரண பாதை அல்ல. துரோகங்களை மட்டுமே சந்தித்ததால் இன்று இந்த நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். அப்போ துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி புலம்புவதை காட்டிலும் துரோகம் என்று ஒன்று நடந்ததனால்தான் இந்த அளவுக்கு இறைவன் என்னை மேலே வச்சிருக்கார். அப்போ இறைவன் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாலும் ஒரு காரணம் உண்டு. அதனால் எது உங்களை சுற்றி நடந்தாலும் அதை இறைவன் செயலாகவே கொண்டு நிதானமாக செல்லுங்கள். மாபெரும் வெற்றியை நீங்கள் காண்பாய். மாபெரும் சபையிலே நீ நடந்தால் மாலைகள் விழ வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அதனால் அனைவருக்கும் வெற்றி அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க என்ற ஒரு விஷயத்தை எனக்கு தகவல் சொல்லுங்கள். நிச்சயமாக நீங்கள் 1000 பேர் கமெண்ட் பண்ணாலும் அந்த 1000 பேர் கமெண்ட்டுக்கும் ரிப்ளை வரும். அதில் எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சூஸ் பண்ணி நம்ம வந்து பேசுவோம். சரிங்களா? அதான் உண்மை. நிறைய இடங்கள் நான் செல்கிறேன், நிறைய மக்களை பார்க்கிறேன், நிறைய வாஸ்து பார்க்குற இடமா இருக்கட்டும், ஜோதிடம் பார்க்குற இடமா இருக்கட்டும், நிறைய இடம் செல்லும் பொழுது ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை நாம் கேட்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் யார்? ஒரு மனிதன் பிரச்சனைக்கும் அவனே காரணம், அவன் இன்பத்திற்கும் அவனே காரணம்னு நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன். அந்த இன்ப துன்பத்திற்கு கிரகங்கள் தான் காரணமாக ஆகிறது. அந்த கிரகங்கள் எதன் அடிப்படையிலே அமைகிறது என்றால் உன்னுடைய செயல்களின் அடிப்படையிலே அமைகிறது. உன்னுடைய செயல் எதன் அடிப்படையில் அமைகிறது? உன்னுடைய எண்ணத்தின் அடிப்படையில். உன் எண்ணம் எதன் அடிப்படையிலே? உன்னுடைய மூச்சு அடிப்படையில். அப்போதான் மூச்சை அடக்கி பழகு. இப்படி போயிட்டே இருந்தால் போயிட்டே இருக்கும்.
ஆனால் அனைவரும் உங்களுடைய தேவைகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன, நீங்கள் என்ன இந்த உலகத்திற்கு சார் நீங்கள் இதை பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் சார். சார் எனக்கு இது தேவை சார். சார் எனக்கு மட்டும் இல்லை சார், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் சார். இப்படின்னு உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை பதிவிடுங்கள். அதை நான் என் குழுவுடன் சேர்ந்து ஆலோசித்து மக்களுக்கு ஜோதிடம் சார்ந்த விஷயங்களாகட்டும், நியூமராலஜி ஆகட்டும், வாஸ்துவாகட்டும், ஆலய பரிகாரங்களாகட்டும், மக்களுக்கு எது தேவை, முக்கிய தேவையாக இருக்கிறதோ அது சார்ந்த விஷயங்களில் நான் இறங்கி ஆராய்ச்சி செய்து உங்களுக்கு கொடுக்க கடமைப்பட்டுள்ளேன் என்று கூறி உங்கள் மேலான கருத்துக்களை எதிர்பார்த்து அதற்கு பதிலளிக்க நாங்கள் தயாராக உள்ளோம். மீண்டும் உங்களை நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.